Hi Limra viewers and subscribers, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு லென்த்து வீடியோ நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். என்ன வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சேனலில் சொல்லியிருந்தோம், நம்மளுக்கு போதிய வசதி இல்லாதனால பண்ணையை வந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறோம், பாய்ஜானோட பண்ணைக்கு ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் நேற்று நைட்டே வந்து இங்கே ஆல்ட் ஆகிட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக சீக்கிரமே எந்திரிச்சாச்சு. சரிங்களா? இன்ஷால்லா வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முழு வீடியோ பாருங்கள். நான் அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பாய்ஜானோட பண்ணை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு ரூட்டு சொல்கிறேன், கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வயலூர் போகிற வழியில் தோகமலை, தோகமலைக்கு முன்னாடி ஆர்ச்சம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் நம்ம பண்ணை இருக்குது. நம்ம பண்ணைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா எஜமான் ஃபார்ம், எஜமான் பண்ணை இருக்குது. நீங்கள் வந்து எஜமான் பண்ணை அப்படின்னு அடிச்சிங்கனாலே நம்ம பண்ணைக்கு கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக நிப்பாட்டிடும். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா தளிஞ்சி ரோடு, தளிஞ்சி ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த சைடில் காம்பவுண்ட் தெரியுதுங்களா, இதுதான் நம்மளோட வயல். இன்ஷால்லா ஒவ்வொன்றா காமிக்கிறேன், உள்ளே வாங்க. நம்ம பண்ணையோட என்ட்ரன்ஸ், அதாவது நம்ம வயலோட என்ட்ரன்ஸ் இதுதான். சைடு நம்ம காம்பவுண்ட் தெரியுது பார்த்தீங்களா, அந்த சைடு லெஃப்ட் சைடு அது வரைக்கும் நம்ம இடம். இந்த சைடு பார்த்தீங்களா, பார்த்தீங்களா காம்பவுண்ட் தெரியுதா, அது வரைக்கும் நம்ம இடம். அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. கோழிகள் நைட்டு அடைக்கிறதுக்காக தற்சமயத்துக்கு கூண்டு இல்லாதனால இந்த மாதிரி பஞ்சாரம் வாங்கி செட் பண்ணி வச்சுருக்கோம். கோழி தீவனத்துக்கு வச்சுருக்கோம். அப்படியே என்ட்ரன்ஸ்லேருந்து ஒவ்வொன்றா சொல்லிடுவோம். இது பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுகளுக்காக நம்ம வந்து பாய்ஜான் வந்து விவசாயம் பண்ணுறாரு. பார் போட்டுட்ருக்கோம். இன்ஷால்லா ராஜபாளையத்துலேருந்து காளிதாசன்னு வேதத்தரைன்னு சொல்லியிருக்காரு. தண்ணி விடுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்டுட்டு தான் தண்ணி விடணும். தென்னம்பிள்ளைங்க ஒரு நானூறு இருக்குது, நானூறு தென்னம்பிள்ளை இருக்குது. கொஞ்சம் லென்த்தாக தான் போகும் வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினான விஷயத்துக்கு நம்ம கொண்டு வரோம். இவர் தான் நம்ம பண்ணையோட பாதுகாவலர். ஆல்ரெடி ஒரு ஐயா இருக்கார், இருந்தாலும் இவர் நம்மளுக்கு சேஃப்டி. பாம்பு பூச்சிப்பட்டை இதெல்லாம் காட்டிடுவார். ஒரு பேர் அஸ்லன். நெல்லுக்கு களம் கட்டியாச்சு. அது கட்டி ரொம்ப நாளாச்சு. நெல் காய வைக்கிறதுக்கு தேவைப்படுது நம்மளுக்கு இந்த களம். மெயின் சாப்டர் இதுதான், நம்மளோட டாபிக் இதுதான். பாருங்க, காலையில் ஐயா சாப் கட்டரில் போட்டு தீவனத்தெல்லாம் போட்டார். அந்த சைடு தண்ணியும் பிடிச்சி வச்சுட்டாரு. வீடியோவுக்காக ஆடை அடைச்சி வச்சுருக்கோம். இன்னும் நம்ம ஆடை திறக்கலை, திறக்க போகிறோம். பார்த்தீங்களா, சாவியை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே வெளியிலேருந்தே ஒரு அவுட்லுக்காக காமிக்கிறேன். நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் இதுதான். இன்ஷா அல்லாஹ் இதில் வந்து நாட்டுக்கடா குட்டிங்க குட்டிங்க வந்து விற்பனைக்கு இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டிங்க வந்து விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க பர்சனலுக்கு வாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரீசனபிளான விலைக்கு நான் கொடுத்துட்றேன் இன்ஷா அல்லாஹ்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி தென்னை பிள்ளைங்க ஒரு நானூறு இருக்குது. இந்த செக்ஷன் வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு தேவைப்படாது. ஜிஞ்சு ஆப்பிள் வந்து ஊனி வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு லைனாக போகுது பார்த்தீங்களா? அதெல்லாம் ஜிஞ்சு ஆப்பிள். கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் ஜிஞ்சு ஆப்பிளோட கருணை முளைச்சி வருது. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா கோஃபோர், அதாவது அந்த சூப்பர் நேப்பியர் அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதோட கருணையும் ஊனி வச்சுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் ஆட்டுக்காக தான் அதுவும். இந்த இடத்துலையும் அதே தான் வருது. உழவு ஓட்டி ஆறு போட்டாச்சு. இப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் கை வேலைகள், கையிலே ஊனியிருக்காங்க. நல்ல விஷயந்தான். அந்த மூணு ஏக்கர் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மூணு ஏக்கரை தடுத்து அது ஒரு கேட்டு போட்டாச்சு. ஏன்னா ஆடு நம்ம பின்னாடி கொண்டு போகும்போது, நம்ம இங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆடு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மூணு ஏக்கர் வந்து தனியாக பிரித்தாச்சு. ஒவ்வொன்றா காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பர் நேப்பியர் ஆல்ரெடி நம்ம எல்லாமே டிலேவாக தான் காமிச்சிட்ருக்கோம். வேலை இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம காட்ட முடியல. நல்லா தெரியுது பார்த்தீங்களா? அதெல்லாம் ஊனி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாள் கிட்டே இருக்கும். தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு. அதை தான் பையன் அடுத்தடுத்து ஆடுங்களுக்கு போட்டுட்ருக்காரு. இது இப்போ விதைக்கரணை வாங்கி இப்போ ஊன்னது. அடுத்து வேப்பிலை, வேப்பிலை கன்று வச்சுருக்கோம். ஆமாம், குட்டிங்களுக்கு வந்து அல்பமுருக்கு பதிலாக பூச்சி மருந்து இதையே நம்ம கொடுத்துக்கலாம். வாங்க அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். ஆடையும் குளிப்பாட்டிக்கலாம், குதிரையும் குளிப்பாட்டிக்கலாம், மாடையும் குளிப்பாட்டிக்கலாம். தண்ணி நல்லா இருக்கும்போது நம்மளும் குளிச்சிக்கலாம். இங்கே தான் வந்து குளிப்போம் முன்னாடி. அதுக்காக இந்த குளம் வந்து பாய்ஜான் இதுக்குன்னே தனியாக வெட்டினார். வேலி மசால் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இதுவும் நம்ம ஆல்ரெடி டிலேவாக தான் காமிச்சிட்ருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மர் வேலைக்காக வந்திருக்காங்க ஈபியில். சண்டே வரமாட்டாங்க, இருந்தாலும் நம்ம சொல்லியிருக்க காரணத்தினால டிரான்ஸ்ஃபார்மர் வேலைக்கு வந்திருக்காங்க. இதுவும் சேம் அதே தான் ஆட்டு தீவனம். இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஆடுகளுக்காகவே ஆடு மாடு செல்லா குதிரை ஒன்று பேசிகிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கோம். விலைவாசி செட் ஆகலை. நாட்டு குதிரையில் நாற்பத்தி ஏழு இன்ச்சுக்கு மேலே யார்கிட்டையும் நல்ல குணமாக இருந்துச்சுன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பான முறையில் எடுத்துக்குவோம். அடுத்து அகத்தி, அகத்தி தான் இருக்குது. லாஸ்ட்டாக போட்டிருக்கோம். பில்டிங் பில்டிங் எழுப்பி பாதியிலே இருக்குது. இது ரெண்டு மூணு பர்பஸ்க்காக ரெடி பண்ணது.
ஆடு பா ஆடு மாடு பார்த்துக்கிற ஒரு ஃபேமிலி நம்மளுக்கு தேவைப்படுறாங்க. அவங்களுக்கு நல்ல வீடு கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உலர் தீவனம்லாம் பார்த்திங்கன்னா மழையில நனைஞ்சிச்சின்னா வீணாக போயிடும். அதுக்காக பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு செக்ஷனுக்காக வச்சுருக்கோம். மூணாவது பார்த்திங்க அப்படின்னா நம்மள்கிட்ட ஆல்ரெடி எள்ளு போட்டிருந்தோம். அதை வந்து வெளியில் கொடுத்து தான் ஆட்டணும். இனிமேல் நம்ம ஒரு மிஷின் வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளே ஆட்டி கொடுத்தோம்னா இன்னும் சப்ஸ்கிரைபருக்கு கஸ்டமருங்களுக்கெலாம் இன்னும் கொஞ்சம் கம்மியான விலையில் சுத்தமானதாக நம்ம தரமாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பில்டிங் வந்து ரெடி பண்ணி பாதியிலே நிற்கிது. இந்த இடத்துலையும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது. இன்ஷால்லா கண்டெய்னர் வீடு கொண்டு வந்துடலாமா, இதை எழுப்பிடலாமா அப்படின்ட்டு. நம்மளுடைய மூணு ஏக்கர் ஆட்டுக்கு மட்டுமே, ஆடு மாடு பிராணிகளுக்கு மட்டுமே இந்த இடத்த ஒதுக்கி வச்சுருக்கோம் நம்ம. இன்ஷால்லா ஃப்யூச்சரில் பெரிய லெவலில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நியத்து இருக்குது. நம்மளுடைய பண்ணையோட முழு பார்வை இதுதான். என்ன கொஞ்சம் நடக்க தான் முடியாது, சாப்பிட்டு கூப்பிட்டு நடக்கிறது தான் சிரமம். இன்ஷால்லா இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். இன்ஷால்லா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பக்ரீத்க்கு குறைஞ்ச விலையிலேருந்து இன்ஷால்லா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நியத்து, ஒரு ஹாஜத்து இருக்குது. ஏன்னா இப்போ நானுமே பார்த்திங்கன்னா சம்பாதிக்கும் போது ஒரு பத்து ரூபாலேருந்து பன்னெண்டு ரூபாக்குள்ளே ஒரு குர்பானிக்கு ஆடு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அலைவோம். அது மாதிரி இனி யாரும் அலைய வேணாம். இன்ஷால்லா நம்ம லிம்ரா ஃபார்முக்கு வந்தீங்க அப்படின்னா பத்து ரூபாலேருந்து இன்ஷால்லா ஸ்டார்டிங் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நியத்து இருக்குது. காசுக்காக செய்கிற விஷயம் அல்ல, தீனுக்காக செய்கிற விஷயங்கள். அதனால் இதில் வந்து பெரிய லெவலில் லாபம் வேணாம், உழைக்கிறவங்களுக்கு ஏதாவது கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இருக்குது. இன்ஷால்லா இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட போகிறோம். அது இல்லாமல் கொங்கு குருமைகளுக்கு முடி எடுக்கணும். அதையும் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். இன்ஷால்லா பாருங்கள். அது முடியாத பட்சத்தில் ரெண்டு வீடியோவாக போடுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பான ஆரிஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.